ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குரு வந்து பஞ்சாயத்தை கூப்பிடுறாங்க. அப்போ பஞ்சாயத்தில் வந்து ரகுராம், புவனேஸ்வரி எல்லாருமே இருக்கும்போது அப்போ ரகுராம் கேட்குறாங்க, எதுக்குப்பா பஞ்சாயத்தை கூப்பிட்டுருக்குற, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது புவனேஸ்வரியோட பண்ணவுட்டுக்கு பின்னாடி வந்து நான் தோண்டி பார்க்கணும், அதுக்காக தான் நான் பஞ்சாயத்தில் அனுமதி கேட்குறேன் அப்படிங்கும்போது, எதுக்காக திரும்ப நீ தோண்டி பார்க்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை கார்த்தியை காணலைல்ல, அதனால எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, ஒருவேளை கார்த்தியோட கதையை முடித்து யாராவது அங்கே வந்து வச்சிருக்கலாம், அதுக்காக தான் அதை செக் பண்ணுறதுக்காக நான் கேட்குறேன் அப்படின்னு கேட்கவும், இதை கேட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிடுறீங்க, என்னுடைய பையன் காணாம தானே போயிருக்கிறான், இப்போ என்னன்னா நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, அப்படிலாம் என்னுடைய பையனுக்கு எந்த இதுவும் நடந்திருக்காது அப்படின்னு பசுபதியும் புவனேஸ்வரியும் சொல்லவும், அப்போ குரு சொல்கிறாங்க, நான் என்னுடைய கடமையை தான் நான் செய்கிறேன், சொல்ல போனாக்கி இந்த மாதிரிக்கு நான் பல கேஸுகளை பார்த்துருக்கிறேன், அதனால காணாமல் போனவங்க அதில் இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நான் பார்க்கறதுக்காக தான் அதை தோண்டி பார்க்கணும்னு சொல்கிறேன், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படிங்கவும், அப்போ ரகுராம் வந்து சரிங்க அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் தாராளமாக தோண்டி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் வந்து ஜானகிக்கும் மாயாவுக்கும் விஷயம் தெரியுது. இது கேட்டதுமே ஜானகி ரொம்ப பதட்டம் அடைகிறாங்க. என்ன மாயா, அந்த இதில் வந்து சாமி சிலை கிடைச்சிருக்குது, அதுக்கப்புறமா அதில் யாருமே தோண்டி பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னேன், இப்போ என்னன்னா குரு இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கவும், அப்போ மாயாவும் சொல்றாங்க, ஆமா பெரியமா, சாமி சிலை கிடைச்சிருக்கனால யாருமே அந்த பக்கம் தோண்டி பார்க்க மாட்டாங்கன்னு தான் நினைச்சேன், ஆனா இன்ஸ்பெக்டர் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுப்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது இங்க வந்து ஜானகி ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து கதிரும் தனாவும் சேர்ந்து இருந்த அந்த கல்யாண போட்டோ இருக்குது. அதை பார்த்துட்டு தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கதிர், நான் உன்னை வந்து எந்த அளவுக்கு நான் வந்து கஷ்டப்படுத்திட்டேன், எனக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ எனக்கு கொடுத்துருக்குற, ஆனா அதை புரிஞ்சுக்காம நான் உன்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து கதிர் போட்டோவை பார்த்துட்டு அந்த போட்டோல வந்து கதிருக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா கதிரை வந்து காட்டவே இல்லை. கதிர் எங்க போனாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. அப்ப கதிர் இந்த வீட்டுல இன்னும் இல்லை. ஒருவேளை வந்து தனாட்ட வந்து கதிர் சொல்லியிருக்காங்களா, ஒரு மாசத்துக்கு அப்புறமா நான் அந்த வீட்டை விட்டு போயிருவேன் அப்படின்னு, அதனால கதிர் வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அடுத்து ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து கிச்சனில் வந்து இருக்கவும் கிச்சனில் வந்து எதையோ வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க போலுக்கு. அவங்க ஞாபகம் எல்லாமே வந்து கார்த்தியை பற்றியே நினச்சிட்டு இருக்கனால அந்த சமையல் வந்து அப்படியே தீஞ்சு போயிட்டு இருக்குது. அந்த வாசனையை பார்த்துட்டு ரகுராமோட அம்மா ஓடி வராங்க. ஜானகி அடுப்பில் என்ன வச்சிருக்கிற, கரிஞ்சிட்டு இருக்கு, அங்கே வரைக்கும் வாசனை வருது அப்படிங்கவும் ஜானகி உடனே பார்க்குறாங்க. ஐயோ என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கையை வச்சு எடுத்துருந்தாங்க. ஐயோ கையை சுட்டுக்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஜானகி ஆமாத்தா கையில் சுட்டுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஜானகி என்ன யோசனையில் இருக்கிற, நானும் காலையிலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஏதோ பதட்டமாகவே இருந்துகிட்டு இருக்கிறேன், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. அதான் மாயாவும் தனாவும் இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்களாமா, அப்புறமா எதுக்காக நீ என்ன பிரச்சனையை பற்றி நினச்சிட்டு இருக்க, எதையும் பற்றி நீ மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத அப்படின்னு அவங்க அத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தோன்றதுக்காக எங்கள் ஜேசிபி வண்டியை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க குரு. அப்போ ஊர் மக்கள் எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. ரகுராம், சிவா, புவனேஸ்வரி, பசுபதினு எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ பசுபதி வந்து புவனேஸ்வரிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பாக வந்து கார்த்தி இருக்கக்கூடாது, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, கார்த்தி காணாம தான் போயிட்டான், எப்படியாவது கிடைச்சிருவான்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறோம், எனக்கு என்னமோ பயமாக இருக்கு அப்படி இருக்கும்போது அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்கிறாங்க, அண்ணா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, கண்டிப்பாக எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஜேசிபி வண்டி வருது, அவங்க தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தோண்ட ஆரம்பிக்கும் போதே அப்போ ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, அந்த குழிக்குழுக்கு வந்து யாரோ படுத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரி, பசுபதி, ஊர் மக்கள் அவ்வளோருமே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா ஆமா யாரோ இருக்கிறாங்க, நான் முகம் தெரியல, முகம் வந்து இதாகி போச்சுது அப்படிங்கவும் இதற்கு பார்த்ததுமே பசுபதி சொல்றாங்க, அதில் போட்டிருக்கிற சட்டை ஃபேண்ட்டு வந்து கடைசியாக கார்த்தி போட்டது தான், இது கார்த்தி தான் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து மகாலிங்க கூட நின்றுக்கிட்டு, ஓஹோ அப்போ இங்கே தான் வந்து கார்த்தியை வச்சிருக்கிறீங்களா, அப்போ நான் வந்து கதையை முடிச்சதுக்கு அப்புறமா ஜானகியும் மாயாவும் சேர்ந்து கார்த்தி வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க போலுக்கு, அவங்களுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க நினைக்கிறாங்க. அதனால தான் நம்ம அப்புறமா பசுபதி நம்ம அழைச்சிட்டு போய் நம்ம ரூம்ல போய் காட்டும் போது அங்கே கார்த்தியை காணல அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க நினைக்கவும் உடனே மகாலிங்க சொல்றாங்க, ஐயோ தம்பி உங்களுக்கு யார் இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுத்தினா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ புவனேஸ்வரி எல்லாருமே வந்து பாக்குறாங்க, முகம் சரியா தெரியாதனால ஒருவேளை வந்து அவங்களாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மகாலிங்க சொல்றாங்க, அதுதான் பசுபதி ஐயா சொல்றாருலா, கார்த்தி தம்பி கடைசியா போட்ட சட்டையும் ஃப்ரெண்டு இதுதான் சொல்றாருலா, கார்த்தி தம்பி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்க வந்து கொஞ்சம் கூட தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ கார்த்தி நீ காணாம போயிட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி உனக்கு ஒரு நிலைமை வரும்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. உண்மையிலேயே அது கார்த்தியா தான் இருக்குமா? ஏன்னா முகத்தை வந்து அவங்க காட்டலை. ஒருவேளை வந்து இந்த கார்த்தியோட ட்ரெஸ்ஸை கூட இவங்களுக்கு போட்டிருக்கலாம், வேற யாராவது இது கூட செய்திருக்கலாம். ஏன்னா மாயாவும் ஜானகியும் செய்ததுக்கு அப்புறமா கார்த்தியை வந்து காட்டாம தான் இருந்தாங்க. அது யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு குரு வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்துதான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.